சென்னையில் இளையராஜா சிம்பனி குறித்து ஒருங்கிணைப்பு குழுவினர் தலைமை செயலகத்தில் ஆலோசனை மேற்கொண்டு வருவதாக அண்மை தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. செப்டம்பர் மாதம் சென்னையில் இளையராஜாவின் சிம்பனி நிகழ்ச்சி அரங்கேற்றம் நடைபெற இருக்கும் நிலையில் தலைமை செயலாளர் தலைமையில் ஆலோசனையானது நடைபெற்று வருகிறது. விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, இளையராஜா சிம்பனி தொடர்பாக தலைமை செயலாளர் தலைமையில் ஆலோசனை மேற்கொண்டு வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்கள் என்ன?
வணக்கம். சென்னையில் இளையராஜா சிம்பொனி தொடர்பாக ஒருங்கிணைப்பு குழுவினர் சென்னை தலைமைச் செயலகத்தில் ஆலோசனை மேற்கொண்டு வருகின்றனர். செப்டம்பர் மாதம் சென்னையில் இளையராஜா தன்னுடைய சிம்பொனி நிகழ்ச்சி அரங்கேற்ற பணிகள் நடைபெறுவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நிகழ்ச்சிக்காக மேற்கொள்ள வேண்டிய முன்னேற்பாடு பணிகள் தொடர்பாக தலைமைச் செயலாளர் தலைமையில் தற்போது ஆலோசனை கூட்டமானது நடைபெற்று வருகிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் துறை செயலாளர்கள், காவல்துறை உயர் அதிகாரிகள் உள்ளிட்டோரும் பங்கேற்றிருக்கிறார்கள். சென்னை தலைமைச் செயலகத்தில் இருக்கக்கூடிய நாமக்கல் கவிஞர் மாளிகையில் இந்த ஆலோசனை கூட்டமானது நடைபெற்று வருகிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் சிம்பொனி நிகழ்ச்சிக்காக மேற்கொள்ள வேண்டிய ஏற்பாடுகள் குறித்து முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அந்த நிகழ்ச்சிக்கான அடிப்படை வசதிகள் மேற்கொள்வது, பாதுகாப்பு ஏற்பாடுகளை பலப்படுத்துவது, போக்குவரத்து மாற்றம் செய்வது, பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படாத வகையில் பணிகளை மேற்கொள்வது உள்ளிட்டவை குறித்து விரிவான ஆலோசனை மேற்கொள்ளப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில்தான் செப்டம்பர் மாதம் இளையராஜா சிம்பொனி நிகழ்ச்சி சென்னையில் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் ஒருங்கிணைப்பு குழுவினர் முன்னேற்பாடு பணிகள் தொடர்பாக ஆலோசனை மேற்கொண்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி நந்தினி.